Hi friends, great day to all. Welcome back to Rainbow Talk channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒன்று. என்னென்னா, நாளைய தினம் பெண்களாகிய நாம் அனைவருமே இதை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டிய ஒரு நாள். ஆண் பெண் இருபாலரும் தம்பதியராக இணைந்து இந்த நாளை கடைபிடிக்கும் போது இதனுடைய பலன் வந்து அதிகமாகவே இருக்கும். என்னது அப்படின்னா, பொதுவாக கேட்கும் வரத்தை உடனே கொடுக்கிறவர் முருகப்பெருமான். இது உலக அறிந்தது. அதே மாதிரி முருகப்பெருமானுக்கு உகந்த நாள் ஒவ்வொரு மாதமும் வருகின்ற வளர்பிறை சஷ்டி நாள் தான். அந்த சஷ்டி நாளன்று விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபடும் போது நம்மளுடைய நினைத்த காரியம் நிறைவேறும். முக்கியமாக குழந்தை வரம் வேண்டி இருக்கிற ஒவ்வொரு பெண்களுக்கும் குழந்தை பாக்கியம் அந்த பால முருகனாக நமக்கு கிடைப்பார் அப்படிங்கிறது நம்மளோட ஐதீகம். அது அப்படி பல பெண்களின் வாழ்க்கையில் நடைபெற்றிருக்கிறது. இப்போ நம்ம என்ன தெரிந்து கொள்ள போகிறோம், நான் ஒவ்வொரு மாதமும் சஷ்டி விரதத்தை கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணிடுவேன். இல்லை நான் முருகப்பெருமானுக்கு விரதம் மட்டும்தான் சிஸ்டர் இருக்கேன், நான் டேப்லெட் எடுக்கிறேன், என்னால் சாப்பிடாம இருக்க முடியலை, எனக்கு கைகால் வட வடங்குது, அதனால ஒவ்வொரு மாதமும் நான் இருக்கலை அப்படிங்கிறவங்களும் முருகப்பெருமானை நினைத்து மனசார வேண்டுபவர்கள் நாளைய தினத்தை கண்டிப்பாக வாழ்க்கையில் தவற விட்டுறாதீங்க. ஏன் அப்படின்னா, வருடத்திற்கு ஒரு முறை வருகின்ற பங்குனி மாதத்தில் உத்திராடம் நட்சத்திரம் அது நாளைய தினம் வருகிறது. பங்குனி உத்திராடம் முருகப்பெருமானுக்கு மிக மிக உகந்த நாள். அப்படி முருகப்பெருமான் உகந்த நாள் அப்படிங்கிறது எதற்கு சொல்கிறோம்னா, அந்த நாளன்று முருகப்பெருமான் மிக மகிழ்ச்சியுடன் சந்தோஷமாக இரு. அந்த நாளன்று நாம் வேண்டிய வரத்தை கேட்கும்போது முருகப்பெருமான் மனம் மகிழ்ந்து உடனடியாக நமக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்க செய்வார். அப்படிப்பட்ட நாள் நாளைய தினம் வருகிறது. நாளை வெள்ளிக்கிழமை. எப்பவுமே எல்லா பெண்களுமே வெள்ளிக்கிழமை மிக உபவாசமிருந்து தான் நம்ம விளக்கேற்றுவோம். அதன்படி இந்த வெள்ளிக்கிழமை அன்று முருகப்பெருமானுக்கு எப்படி விளக்கேற்றி வழிபடுவது பற்றி தான் இந்த வீடியோ நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். இந்த பங்குனி உத்திராடம் அன்று காலை மாலை இரு வேளையும் கந்த சஷ்டியின் பாடலை வீட்டில் ஒலிக்க விடுங்கள். இந்த பொதுவாக எங்கள் வீட்டில் நான் எப்படி பண்ணுவேன்னா, panguni uthiram வரும்போது விளக்க நாள் முழுவதும் ஏற்றி விடுவேன். அது எப்போ நான் விரதம் முடிக்கிறேனோ அப்போ தான் அந்த விளக்கையே நான் குளிர விடுவேன். அதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணாலும் ரைட்டு. இல்லை நான் ஒர்க்கிங்கில் இருக்கேங்க அப்படின்னு நீங்கள் இருந்தீங்கன்னா, காலையில் பிரம்ம முகூர்த்தம் நாலரை மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே எப்போனாலும் நீங்கள் வீடு வாசலை இன்றைய நாளை கழுவி முடித்து சாமி படத்தை சந்தனம் குங்குமம் இட்டு மலர் சூடி இன்றைக்கே வந்து முடித்து விடுங்க. நாளை எந்திரித்து தீபம் மட்டும் ஏற்றுங்க. இந்த தீபம் ஏற்றும் முறையையும் இப்போ நான் சொல்கிறேன். ஸோ வேலைக்கு போகிறவங்க இருந்தாலும் சரி, இல்லை நாள் முழுதும் வீட்டில் விளக்கேற்றுபவர்களாக இருந்தாலும் சரி, விளக்கை ஏற்றி ஆரம்பிக்கும் நேரம் பிரம்ம முகூர்த்தமாக மட்டும்தான் இருக்க வேண்டும். நாளைக்கு அந்த நேரத்தில் நம்மளுடைய வேண்டுதலுடைய பலன் இருநூறு சதவீதமாக இருக்கும். அப்படி நாம் பிரம்ம முகூர்த்தத்தில் எப்படி விளக்குகளை ஏற்ற வேண்டும்? வீட்டில் எப்பவும் போல காமாட்சி விளக்குகளை ஏற்றி விடுங்கள். நம்மளுக்கு நட்சத்திரம் போட தெரியும். அந்த நட்சத்திரம் ஸ்டார் போட்டு அதில் ஒவ்வொரு முக்கோணத்திலையும் ச ர வ ந ப வ இப்படி சரவண பவ அப்படிங்கிற ஒவ்வொரு ஒரு வார்த்தைகள் ஒவ்வொரு முக்கோணத்தில் பிரதியிட்டு ஒவ்வொரு முக்கோணத்திலும் ஆ ஒவ்வொரு விளக்குகள், ஆறு விளக்குகள், ஆறுபடை முருகனுக்கு அந்த ஆறு முகனுக்கு ஆறு விளக்குகளை ஏற்றி நம் வீட்டில் ஏற்ற வேண்டும். இது நெய் தீபமிட்டு திரி இரு திரி இட்டு ஏற்ற வேண்டும். எப்போது விளக்கு திரி இரு திரி இடுங்க. எனக்கு ஒன்று தான் இருக்குது, அகல் விளக்கு குட்டியாக இருந்துச்சுன்னா அதை இரண்டாக மடித்து இரண்டு திரியாக கணக்கிட்டு அதை ஏற்ற வேண்டும். இப்படி காலையும் மாலையும் விளக்கேற்ற வேண்டும். நீங்கள் தினசரி நாள் முழுவதும் விளக்கேற்றணும் அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து விளக்கேற்றி விட்டு அதை நாள் முழுவதும் எரிய விடுங்க. இல்லைங்க நான் ஆஃபீஸ் போயிடுறேன், எனக்கு வே தீபம்ல என்ன இருந்துச்சுன்னா என்னால் குறைஞ்சிச்சுன்னா பார்க்க முடியாது அப்படிங்கிறவங்க விளக்கு மார்னிங் அதை இயர்லியராக பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றி விட்டு அது கொஞ்சம் நேரம் கழித்து குளிர விட்டு திரும்பவும் சாயங்காலம் நீங்கள் வீட்டிற்கு வரும்போது குளித்து விட்டு திரும்பவும் விளக்கேற்ற வேண்டும். ஏன்னா நம்ம ஆஃபீஸ்லேருந்து வருவோம், இல்லை நம்ம ட்ராவல் பண்ணி வரும்போது நிறைய பேர்களை வந்து நம்ம தொட்டு விட்டு வருவோம். ஸோ அவங்க எப்படி எந்த மாதிரி தீட்டா என்ன ஏதுன்னு தெரியாது. அதனால் குளித்து விட்டு நீங்கள் விளக்கேற்ற வேண்டும். இப்படி விளக்கேற்றி முடித்து விட்டு உங்கள் விரதத்தை முடிக்கும் போதும் கந்த சஷ்டியின் பாடல் ஒலிக்க வேண்டும். ஆரம்பிக்கும் போது கந்த சஷ்டியின் பாடல் ஒலிக்க வேண்டும். இப்படி ஒலிக்க விட்டு பிரசாதமாக என்ன வைக்க வேண்டும்? படையல் என்ன போகிறது? தயிர் சாதம் முருகப்பெருமானுக்கு மிக மிக உகந்தது. தயிர் சாதம், இனிப்புக்கு சக்கரை பொங்கல், இது இரண்டையும் வந்து நெய்த தீபம் ஏற்றி நம் பிரசாதமாக படையல் படைக்க வேண்டும். இது இரண்டாக இருக்குது, எனக்கு மூ ஒற்றை படையலை சொல்லுங்கள் அப்படின்னா ஒரு கனி வந்து வைத்து கொள்ளுங்கள். மூன்றாக வைத்து படையல் போட்டு நம் முருக பெருமானுக்கு நம்மளுடைய வேண்டுதல்களை முன்வைத்து வணங்கி வரும்போது நாளைய தினத்தில் உங்களுக்கு நீங்கள் கேட்ட அனைத்தையும் முருகப்பெருமான் விரைவிலேயே உங்களுக்கு அருளுவார். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இந்த நாள் மிக மிக முக்கியமானது. இதை பெண்கள் கட்டாயமாக கடைபிடிக்க வேண்டும். ஆண்களும் இதை கடைபிடிக்கலாம். சில பேர் வேலைக்கு போகிறோம், எங்களால் பசி தாங்க முடியாது அப்படிங்கிறவங்க நீங்கள் தாராளமாக சாப்பிடலாம், அது பிரச்சனை இல்லை. வீட்டில் எவரேனும் ஒருவர், அதிகபட்சம் இருபாலரும் இருக்கும்போது அதனுடைய பலன் கூடுதல். இப்படி விளக்க இது நம்ம விரதம் இருக்கும்போது என்ன எடுத்துக்கொள்வது? சாப்பிடாமையே இருக்கிறது அது வந்து கிடையாது. கல்யாணமான திருமணமான ஒவ்வொரு பெண்களும் அன்னம் விட்டு வந்து நாம் விரதம் இருக்கிறோம். அப்போ அன்னம் விட்டு இருக்கிறப்ப பால் பழம் கட்டாயமாக எடுத்துக்கொள்ள வேண்டும்.
பால், பழங்கள். பழங்கள் என்ன பழங்கள்னாலும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். பாலை எடுத்துக்கொள்ளுங்கள். இப்படி பால் பழம் எடுத்து முருகப்பெருமானுக்காக மனமுகந்து நம் கோரிக்கையை முன்வைங்க. உங்களுக்கு எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இல்லை கணவன் மனைவிக்குள்ளே உங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது, மன ரீதியாக ஏதேனும் குறைபாடு இருக்குது, யாருக்கும் சொல்ல முடியாத மிகப்பெரிய பிரச்சனை இருக்குது, எதுவாக இருந்தாலும் அந்த முருகப்பெருமானுக்கு நம் மனம் உருகி வேண்டுதலை முன்வைக்கும் போது அவர் மனம் இறங்கி நம்மளுடைய வேண்டுதலை நிறைவேற்றுவார். இதில் எந்த பிரச்சனையுமே கிடையாது. முருகப்பெருமானை நினைத்து வழிபடுபவர்கள், முருகப்பெருமானை பற்றி அவரோட அருளை புரிந்தவர்களுக்கு இந்த வார்த்தையினுடைய முக்கியத்துவம் வந்து மிக மிக தெரியும். ஆனால் முருகப்பெருமான் கேட்டதை கொடுக்கக்கூடியவர், அதிலும் முக்கியமாக குழந்தை பாக்கியத்தை காக்க வைக்காமல் கொடுக்கக்கூடியவர். இந்த வருடத்தில் வருகின்ற ஒரே ஒரு நாள் panguni uthiram. இந்த நாளை நாளைய தினத்தில் யாரும் தவற விட்டுறாதீங்க. காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றி உங்கள் விரதத்தை ஆரம்பிங்க. சாயங்காலம் ஆறு மணி பொழுதிற்கு மேலே vilakku குளிர வைத்து உங்கள் விரதத்தை முடியுங்க. விரதத்தை முடித்து விட்ட பிறகு நீங்கள் கோயிலுக்கு செல்லுங்க. கோயிலுக்கு சென்று முருகப்பெருமானை வந்து நல்ல முக தரிசனம் பார்த்து சந்தன காப்பு அலங்காரம் போட்டிருப்பாங்க. அதை பார்த்து முடித்து விட்டு நீங்கள் வீட்டுக்கு வந்து திரும்ப வந்து சாப்பாடை வந்து எடுத்துக்கொள்ளலாம், படையலை சாப்பிடலாம். இப்படி சாப்பிடும்போது நாளைய நாள் மிக மிக அற்புதமான நாளாக உங்களுக்கு மாறிவிடும். மிக விரைவிலேயே நீங்கள் எண்ணிய காரியம் விரைவிலேயே நடைபெறும். எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. குழந்தை நம்ம குழந்தை சரமான தொடர்பு, குடும்ப சிக்கல்கள், இது எந்த பிரச்சனையுமே இல்லாமல் மனம் மிக மிக அமைதியாக இருக்கும். அப்பேற்பட்ட நாளை நாளை மிக மிகவும் மிஸ் பண்ணிடாதீங்க. I hope so friends, இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் உங்ககிட்ட கொடுத்துருக்குன்னு நான் நம்புகிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.